அதிகாரம் 11, 12 வசனங்கள். கர்த்தாவே, மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவமும் உம்முடையவைகள். வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகள் எல்லாம் உம்முடையவைகள். கர்த்தாவே, ராஜ்யமும் உம்முடையது. தேவரீர் எல்லாருக்கும் தலைவராய் உயர்ந்திருக்கிறீர். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது ஆகும் என்பதே.
கண்களை மூடி ஒரு விசை ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த மனமகிழ்ச்சியான நாளுக்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே, நகர்மன்ற உறுப்பினர்களாக எங்கள் பள்ளியினுடைய நல விரும்பிகளாக இணைந்து ஆண்டவரே அருமையான பிள்ளைகளோடு இந்த சுதந்திர தின விழாவை கொண்டாட நீர் கொடுத்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, தேசம் முழுவதும் நடைபெறுகிற இந்த நாளிலே ஆண்டவரே எங்கள் தேசத்தின் தலைவர்களை நீர் பாதுகாத்து ஆண்டவரே எங்கெல்லாம் உம்முடைய தலைவர்கள் ஆண்டவரே கொடியை ஏற்றி அந்த வானிலே பறக்க விடுகிறார்களோ அதே போல ஆண்டவரே எங்களுடைய தேசத்திற்கும் மகிமையான ஆசீர்வாதமான காரியங்கள் நடைபெற நீர் கிருபை செய்யும். எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதா. நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் லட்சணமும் அதிசிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனலும் திலகமுமே. அத்திலக வாசனை போல எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை சீர் மறந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
போயாச்சு.
நகரமன்ற துணைத் தலைவர், நகரமன்ற உறுப்பினர்கள், தலைமை ஆசிரியர் மற்றும் உள்ளிட்ட பெற்றோர் ஆசிரியர் உள்ளிட்ட மாணவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த 78வது சுதந்திர தின நாளில் நாம் அனைவரும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் இந்தியாவின் வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறி அன்புடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது மரியாதைக்குரிய அவர்கள், மூணாவது வார்டு உறுப்பினர் திருமதி ஸ்ரீவித்யா அவர்கள், நாலாவது வார்டு உறுப்பினர் திருமதி அழகு மகேஸ்வரி அவர்கள், அனைவரையும் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன். மேலும் எங்கள் கல்விப்பணி சிறக்க ஆசானா இருந்து எங்களுக்கு வழிகாட்டும் மரியாதைக்குரிய வட்டார கல்வி அலுவலர்கள் வருகை தர இருக்கிறார்கள். அவர்களையும் வருக. ஐடிகே தன்னாளர்கள், SMC உறுப்பினர்கள், பெற்றோர்.
சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் தக்க சிறு பிறை நுதலும் தரிசனரும் திலகுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே, தமிழனங்கே, உன் சீரிளமை சிரம் இயந்து செயல் மறந்து வாழ்த்துடுமே, வாழ்த்துடுமே.
நமது நகர்மன்ற தலைவர் அவர்களை கொடியேற்றி தருமாறு பள்ளியின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம் என்று வாங்கி எழுதி திகழும் செய்ய கட்டொளி வீசி பறக்குது பாரு தாய் தாய் மணிக்கொடி பாரு. கம்பத்தின் கீழ் காணி, கம்பத்தின் கீழ் நம்பர்க்குரிய வீரர் தங்கள் நல்லுயிர் ஈந்தும் கொடியினை காக்க தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிக்கொடி பாரி.
நமது நகராட்சி மேற்கு பள்ளியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று கொடியேற்றி வைத்த நமது நகர்மன்ற தலைவர் அவர்களுக்கும், நகர்மன்ற துணைத் தலைவர்களுக்கும், அனைத்து நகர்மன்ற உறுப்பினர்களுக்கும் எனது பள்ளியின் சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த பள்ளிக்கு இந்த பள்ளிக்கு மிகவும் சீரும் சிறப்புமாக அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் நல்ல பெயர் கல்வியை கற்றுக் கொடுக்கின்ற தலைமை ஆசிரியர் மற்றும் துணை தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவிகள், அனைத்து பெற்றோர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பள்ளிக்கு முழு கவனம் செலுத்தி நமது நகர்மன்ற தலைவர் அவர்கள் தற்போது 2 வகுப்பறை, அதாவது அந்த வித்தியாசமாக ஒரு 2 வகுப்பறை புது திட்டத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ 35 லட்சம் ரூபாயில அது அந்த 35 லட்சம் ரூபாய்க்கு உள்ள எந்த இடத்துல கட்டணம் கட்டணும்னு சொல்லி அனைத்து தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் எல்லாம் பெருமக்கள் கலந்து ஆலோசித்து அந்த இடத்தை தேர்வு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த கட்டடத்தை மிகவும் சீரும் சிறப்புமாக பண்ணித்தரு நகர்மன்ற தலைவர் நகர நமது மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சரிடம் போராடி வைஸ் பொய்யாமொழி அவர்களிடம் பல முறை அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பள்ளி அறந்தாங்கி நகராட்சியில் தனி கவனம் செலுத்தப்படும் என்று நன்றி, வணக்கம்.
அறந்தாங்கி நகராட்சி மேற்கு பள்ளி 70வது நகர்மன்ற உறுப்பினர் துளசிராமன் அனைவருக்கும் மேலும் இந்த பள்ளிக்கு பல நற்பணிகள் நடைபெற இந்த பள்ளி தலைமை ஆசிரியர்களும் நகர்மன்ற தலைவர் மற்றும் நாங்கள் அனைவரும் உறுதுணையாக இருப்போம் என்று இந்த சுதந்திர
எங்க அண்ணன் இப்ப சும்மா இருந்துரு. அரியெல்லாம் கட்டிட்டே.
அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
அந்த கையை வைக்க சொல்லுங்க. அது.
Happy Independence Day. Independence Day is 15th August. We are celebrating Day. Thank you. Attention. Stand at ease. Attention. Tamil தாய் வாழ்த்து.
இங்கே வாயா. இல்லையா? இல்லைங்க, நீங்கள் மேடம் என்ன சொல்லியா கொஞ்சம் செருப்பில் போட்டிருக்கீங்க. மேடம் கொஞ்சம் முன்னாடி. சரி, இப்போ இங்கே பாருங்க சார். சார் இங்கே பாருங்க, பிடிச்சிட்டு நீங்கள் பிடிங்க, கொடியேற்றுற மாதிரி பிடிங்க. அப்படி தான் பிடிக்கணும். சரி, வர மாட்டேங்க.
அனைவரும் என்னுடன் பிறந்தவர்கள். நாட்டை நான் பன்முக மரபு சிறப்பிற்காகவும் நான் பெருமிதம் அடைகிறேன். நாட்டின் பல பெருமைக்கு தகுந்து விளங்கிட நான் என்றும் பாடுபடுவேன். என்னுடைய பெற்றோர், ஆசிரியர்கள் எனக்கு வயதில் மூத்தோர். அனைவரையும் மதிப்பேன். எல்லாரிடமும் அன்பும் மரியாதையும் காட்டுவேன். நாட்டிற்கும் மக்களுக்கும் உழைத்திட.
ஃபஸ்ட்டு என்னுடைய வாழ்த்துக்கள், சுதந்திர தின வாழ்த்துக்கள். ரைட், ஓகே. நீங்கள் வந்துட்டு நம்ம வந்து சுதந்திர தினத்தை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு எதுக்காக கொண்டாடுறோம்? நம்ம நாட்டு பற்றோட கொண்டாடுறோம். ஒவ்வொரு இந்தியனும் ஒவ்வொரு இடத்துலையும் மிக சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து தீபாவளியை, பொங்கலாக இருக்கட்டும், மற்ற எல்லா ஈவெண்ட்டாக இருக்கட்டும், அதோடு இல்லாத ஒரு சந்தோஷம் இருக்குது. நம்ம இன்னைக்கு சுதந்திர தினத்திற்கு ஏன் நம்ம விடுதலை பெற்ற நாள்.